வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? அடுத்து நம்ம பார்க்க போகிறது Kanni rasi. Kanni rasi நேச்சர் எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு புதனுடைய ஆட்சி உச்சமாகிற வீடு கன்னி வீடு வந்து புதன் வந்து ஆட்சி உச்சமாகிற வீடு. புதனுடைய ட்ரைட்டு நிறைய இருக்கும். அதாவது நல்ல கால்குலேட்டிவ் பீப்புளாக இருப்பாங்க. சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில பிறந்தவர்களாக இருப்பாங்க. நல்ல ப்ரொஃபஷன் ஓரியன்ட், அவங்களுக்கு ஆல்வேஸ் அந்த கரியரில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அவங்களுடைய தொழில் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஒரு உயிர் மாதிரி தொழில். அந்த அந்த தொழிலில் வந்து ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க அவங்க. அதே சமயத்தில் ஒரு பெண்ணின் குணம் உள்ள வந்து ஒரு ஒரு எமோஷ்னலி நல்ல சென்சிட்டிவாக இருப்பாங்க அவங்க. ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் வந்து அதை சீரியஸாக எடுத்துப்பாங்க. அதே சமயத்தில் நம்பி ஏமாறுறதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி தப்பாக சூஸ் பண்ணுவாங்க ஒருத்தரை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கரெக்ட் பண்ணிப்பாங்க, அது தப்புன்னு தெரிஞ்சு உடனே சரி பண்ணிப்பாங்க. சி அதுதான் கன்னியோடைய ட்ரெயிட் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து லைட்டாக சறுக்கினாலும் டக்குன்னு ஆட்டோ கரெக்ட் பண்ணி அவங்களே மீண்டு வருவாங்க அதுலேருந்து. அது ரொம்ப நல்ல குவாலிட்டி அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற பீப்புள். இப்போ அடுத்த ஒரு வருட காலம் அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பு பலன். எப்படி கலப்புனா, சனி பகவான் ஆறுல இருந்து ஏழுக்கு போயிருக்கார் இல்லையா? இப்போ மீனத்துல இருக்கிற சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்கறதுனால அது ஒரு கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட். கண்டசனின்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஒரு சின்ன நெகட்டிவ். ஆனால் ரா கேது பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ ராசிலேயே இருந்து வெளியில போய் பன்னெண்டாம் இடத்துக்கு போறது ரொம்ப நல்ல விஷயம். ராசி பன்னெண்டு ஆறு பன்னெண்டு ஆக்சஸ்ல ராகு கேது இருக்கிறது வந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களை செய்யும் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட. குரு வந்து பத்தாம் இடத்துக்கு போறது, அதுல எல்லாரும் நோட் பண்ணது பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, பத்தாம் இடத்துல குரு வந்து தனியா இருக்கும்போது தனித்த குரு பதவியை பறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பிரைவேட் வேலை பண்றவங்க அவங்க வந்து கொஞ்சம் தொழிலில் சின்சியரா இருக்கணும். நல்ல எத்திக்ஸ், அதாவது நல்ல ஒரு மனசு. எட்டு மணி நேரம் வேலைன்னா எட்டு மணி நேரம் கரெக்டாக பண்றது, ரொம்ப பிரேக் எடுக்காம எடுக்காம போ இருக்கிறது, நிறைய லீவ் போடுறது, இதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. சொந்த தொழில் பண்றவங்க கவனமா இருங்க. அதாவது நம்ம அந்த தொழிலில் இப்ப நமக்கு ஒரு சின்ன பிரேக் வேணும்னா நம்ம யாரையாவது ஒரு நல்ல ஆளை அதுக்கான சப்ஸ்டிடியூட்டை போட்டுட்டு போங்க. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லி நம்மளுடைய தொழிலை கேர்ஃபுல்லாக பார்ப்போம். திடீர்னு ஒரு நாள் லீவ் எடுக்கும்போது பெரிய ஒரு விஷயத்த நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இல்லாம சிறு சிறு விஷயங்கள்னால நம்ம கஷ்டப்படக்கூடாது தொழிலில், சரியா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு வந்து கணவன் மனைவி அவங்களுடைய அந்யூன்யம் வந்து கொஞ்சம் கெடும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்ம வாய் சும்மா இருக்காது, எதையாவது சொல்லுவோம். கணவன் கணவனோ மனைவியோ நம்மளுடைய எதிர்த்தரப்பு இருந்து ஏதாவது ஒன்று விழும், தடிச்ச வா சொல் சொற்கள் வந்து விழும். அப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதுவா இருக்கும். எப்போதுமே இந்த சக்கரம் பாத்தீங்கன்னா கரெக்டா சுத்தும். நம்ம இப்ப கண்டசனியில பிரிஞ்சு நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கண்டசனியில தான் இது ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு கரெக்டா அடுத்து வர அஷ்டம சனியில பாத்தீங்கன்னா பிரிவு ஏற்படும். ஸோ இந்த கண்டசனியில கொஞ்சம் நல்லா மேனேஜ் பண்ணி ஓட்டிட்டீங்கன்னா, அதாவது அந்த கலை என்ன கலைன்னா, கணவனோ மனைவியோ பேசும்போது நம்ம நல்லா அதை அதை காது கொடுத்து கேட்டு நம்ம ரொம்ப அது இன்கேஸ் நமக்கு அதுல ஒப்பு ஒப்புதல் இல்லைன்னா கூட நம்ம அதை வந்து ரொம்ப பதவசா எடுத்து சொல்றது. அதை அந்த கலையை நம்ம வந்து ஆர்ட்டை மாஸ்டர் பண்ணிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது நமக்கு. அஷ்டம சனியில கூட இந்த மாதிரி பிரிவெல்லாம் பெருசா ஏற்படாது. அது நம்ம கையில இருக்கு. நம்ம கையில இருந்தும் இருக்குன்னு தெரிஞ்சும் நிறைய பேர் அதை பண்றது கிடையாது. சரியா? ஸோ அதை வந்து நம்ம ஈகோவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நேரங்கள்ல நம்மளுடைய கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவன் கணவனோ ஈகோவை கம்மி பண்ணிட்டு நம்மளுடைய ஃபியூச்சர் அடுத்து வர அஷ்டம சனிக்கு ஒரு நம்மளே தப்பான ஒரு பாலத்தை இது பண்ணிடக்கூடாது. கரெக்டா? அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஒண்ணு. அடுத்தது என்னென்ன பண்ணோம்னாக்கா, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தா கரெக்டா பத்தாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்ப்பாங்க. அம்மா அப்பா கிட்ட இருக்கிற ரிலேஷன்ஷிப் ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்கணும். அவங்க கிட்டயும் சண்டை போடாம நம்ம ஆதரவா இருந்து, வயசானவங்களா இருந்தா ஆதரவா இருக்கணும். சரியா? சின்ன பசங்களுக்கு ஒன்றும் தெரியாது. சின்ன பசங்க Kanni rasi யில இருந்தாங்கன்னா அம்மா அப்பா கேர்ஃபுல்லா இருந்து அவங்கள வந்து ஸ்லோவா அப்படியே இது பண்ணுங்க. சரியா? அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. சரியா? ஆனா வய மிடில் ஏஜ் பீப்புள் அந்த மாதிரி இருக்கிறவங்க வயதான அம்மா அப்பாவை கொஞ்சம் இதுவா வச்சுக்கோங்க. அவங்களுடைய போக்கில் போய் அவங்கள சமாதானப்படுத்தி ஹாப்பியா வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத மனக்கசப்புகள்லாம் வரும், அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ராகு கேது பார்த்தீங்கன்னா, ராகு ஆறுல இருக்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் கெடுதல்களை பண்றது கிடையாது யூஸ்வலா. இது மட்டும் பார்த்துக்கோங்க. தோல் சருமமான வியாதி ரிலேட்டடா ஏதாவது இருந்ததுன்னா அதை நல்லா கரெக்டாக இம்மீடியட்டாக போய் டாக்டர்கிட்ட பா போட்டு அதனோட இங்கிலீஷ் மெடி எஸ்பெஷலி எஸ்பெஷலி ஆறுல ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் நல்லா ஒர்க் ஆகும். ஏன்னா அது வந்து ஒரு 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 ரூல் மாதிரி வச்சுக்கோங்களேன். இங்கிலீஷ் மெடிசன் தானே ஒர்க் ஆகும். அது வந்து நீங்கள் இம்மீடியட்டாக கேர் பண்ணி எடுத்துக்கோங்க. கேது வந்து பன்னிரெண்டுல இருக்கும் பொழுது என்னன்னாக்கா, தொழிலில் நாங்கள் இப்போ சொன்ன அந்த குரு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுல இப்போ ஃபாரின் ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் இந்த பிரச்சனை வராது. ஃபாரின்ல படிக்க போகிறவங்களோ இல்லை வேலைக்கு போகிறவங்களோ போய் ஃபாரின்ல இருந்து வேலை பண்ணலாம். அதுக்கான ஒரு ஒரு நல்ல டைம்னே சொல்லலாம். மற்றபடி வந்து மெயினாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வந்து பார்ட்னர் கிட்ட வந்து, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, அவங்களுடைய அந்யோன்யத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தான் அடுத்து வர இதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். தொழிலில் நம்ம நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்றபடி பார்த்தீங்கன்னா குரு பத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு, அது ஒரு நல்ல சைன். நம்ம வந்து இப்ப சொன்ன பார்த்தீங்களா கண்டசனி, அதை மேனேஜ் பண்றதுக்கு நமக்கு ஏதாவது ஒன்று வேணும் இல்லையா? அது வந்து ரெண்டாம் இடத்துல குரு பார்க்கறதுனால நம்ம வாயிலிருந்து கொஞ்சம் நம்ம ஒரு முயற்சி பண்ணா குரு பகவான் பார்த்தீங்கன்னா அடுத்து அவர் கொஞ்சம் பிளஸ் எடுத்து கொடுப்பார் நல்ல வார்த்தைகளை. ஸோ நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணாலே அது நல்லா இதுவாகும். இதே பார்த்தீங்கன்னா பேட் டைமா இருந்தானா நம்ம ஒரு வார்த்தை சொல்லி போனா அது பத்து வார்த்தையா தடிச்சிரும். ஆனா இது அந்த மாதிரி டைம் கிடையாது. பத்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு வார்த்தைகள் கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ண போறோம், நல்ல வார்த்தைகளா வரும், இதை மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ்லயும் அப்படிதான், ஆஃபீஸ்லயும் நம்ம நல்ல வார்த்தைகள் நன்றாக வந்து விழும். நம்ம முயற் நம்மளுடைய முயற்சி கொஞ்சம் இருந்தா போதும், சரியா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நாலு பத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அழகான பார்வைகள். எப்படின்னாக்கா பத்துல இருந்து ரெண்டு நாலு ஆறு, ரெண்டு நாலு பார்வை நல்லது என்னைக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்கறது வாக்கு நல்லா இருக்கும், வருமானம் தனம் வந்து வந்துட்டே இருக்கும். நாலாம் இடத்தை பார்க்கறது சுகபோகங்கள், அம்மா வழி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்துட்டே இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்தை பார்க்கறது வந்து பத்துல இருந்து நேரா ஏழாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கறது கொஞ்சம் வம்பு வழக்கு இதுலலாம் பார்த்தீங்கன்னா அது ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. இன்கேஸ் கோர்ட்டு கேஸ்ன்னு போச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணுங்க. அப்படியே ஸ்லோவா திங்ஸ் will ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு செட்டில் ஆகிடும். அடுத்து வந்து வர வர டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் செட்டில் பண்ணிக்கோங்க, சரியா? மற்றபடி நல்ல டைம் தான். நான் சொல்ல கணப்பு கலப்பு பலன்கள்லாம் நம்மளுடைய முயற்சியால நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சின்ன ஒரு டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராசிநாதன் புதன் இல்லையா, பெருமாளை நன்றா வணங்குறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டைம் இது, சரியா? பெருமாளை பெருமாள் எப்படின்னா புதன்கிழமையில நம்ம சீக்கிரம் எழுந்து சுவாமிக்கு வந்து காலையில எழுந்து நம்மளால முடிஞ்சது ஒரு விளக்கேத்தி வைக்கிறதா இருந்தாலும் சரி, பக்கத்துல கோவில் ஏதாவது ஒரு பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்ததுன்னா நமக்கு வந்து சுவாமியை நல்லா நெய் விளக்கு போட்டு சுவாமியை வழிபடுறது ரொம்ப இஷ்டம். பெருமாள் கோவில்ல பண்ணீங்கன்னா அதெல்லாம் பண்ணீங்கன்னா இன்னும் இந்த இந்த கண்டசனியை வந்து ஈஸியா கடந்து போயிடலாம், சரியா? இப்போ ஒரு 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 நெகட்டிவான விஷயம் உங்களை நோக்கி வருதுன்னா அதை நம்ம எப்படி பாசிட்டிவா அணுகிறோம்னு இருக்கு இல்லையா? நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ புதனை வந்து சனி பகவான் பாக்குறாரு, புதன் புதன் வீட்டை பாக்குறாரு, நம்ம அதை வந்து ராசிநாதனோட கொண்டே அதை டீல் பண்றது, அதுதான் வந்து இங்க ட்ரிக்கு. ஒரு சின்ன பரிகாரம்னு பாத்தீங்கன்னா Kanni rasiக்காரங்க அவங்களுடைய ராசிநாதனான புதன் புதன்கிழமைகள்ல பெருமாளை வழிபடுறது ரொம்ப விசேஷம், நல்ல பலனை தரும். இந்த கண்ட சனி இது இந்த பயமெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாம். புதன்கிழமைகள்ல நம்ம பெருமாளை வழிபடுறது ரொம்ப விசேஷம்.
பெருமாளுடைய அம்சம்தான் புதன். அந் அந்த புதனை வந்து நம்ம வழிபட்டு வழிபட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை நம்ம வச்சுருந்தோம்னா இந்த கண்டசனி எல்லாம் ஒன்றும் பெருசாக பண்ணாது. இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் வந்து பிரச்சனை ரொம்ப இருக்காது. அதில் கொஞ்சம் இது பண்ணுவேன். நம்ம பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் புதன்கிழமையில நெய் விளக்கு போடுறதெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு வழிபாடு. சனிக்கிழமைகளில் பண்ணாலும் நல்ல வழிபாடு. சனி புதன் இது ரெண்டு கிழமைகள்ல நமக்கு என்னைக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். சில பேர் இந்த ஷிஃப்ட்ல வேலை பண்ணுவாங்க, அந்த ஷிஃப்ட்ல டைம் இருக்காது, சனிக்கிழமை வேற வச்சிருப்பீங்க வேலை. ஸோ அதுக்கு அதுக்கெல்லாம் சனிக்கிழமையோ இல்லை புதன்கிழமையோ இந்த ரெண்டு நாட்களில் பெருமாள் கோவில் கோவிலில் போய் வழிபடுறது, நெய் விளக்கு போடுறது விசேஷமான பலன்களை தரும். All the best.